வணக்கம். இன்று நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் லட்சுமியின் மறு உருவாக திகழும் திருவிளக்கு பாடலை கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்களுக்கு ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். மங்கள ஜோதியம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே, தென்னிந்திய ஜோதியே திருவிளக்கே, சரதே உனக்கு நமஸ்காரம். அஷ்டலட்சுமி வடிவே திருவிளக்கே, ஆனந்தநர்த்தினி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதிபராசக்தி நமஸ்காரம். பாக்யலட்சுமியாம் திருவிளக்கே, பக்தியை அளித்திடும் திருவிளக்கே, பதவியை தந்திடும் திருவிளக்கே, பவானி உனக்கு நமஸ்காரம். ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே, அழகை அளிக்கும் திருவிளக்கே, அம்பா உனக்கு நமஸ்காரம். சௌபாக்கிய ரூபிணி திருவிளக்கே, சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம். சக்தியே உனக்கு நமஸ்காரம். ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம். ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம். அன்னையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மகாலட்சுமி உங்கள் இல்லங்களை தேடி வரட்டும். நன்றி, வணக்கம்.